Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போறோம்னா, முக்கியமாக இன்னைக்கு நம்ம கண்டென்ட் வெண்பாவை நோக்கி தாங்க இருக்கு. நண்பா வெண்பா குட்டியை பற்றி நான் என்ன சொல்ல போறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அவங்க ஸ்கூலில் இன்னைக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குங்க. அந்த ஈவெண்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் யாரையாவது வேற வேற ட்ரெஸ்ல மாறுவேட போட்டியில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அப்படி பண்ற விஷயத்துல நம்மளோட வெண்பா குட்டி மட்டும் பண்ண முடியல. ஏன்னு கேக்குறீங்களா? ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து காம்படிஷனுக்கான ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க சேஞ்ச் பண்ணிட்டு எல்லாரும் கலந்துக்கிறாங்க, பேசுறாங்க. ஆனா வெண்பா குட்டிக்கு வந்து மல்லி கொண்டு வந்து கொடுக்கவே இல்லைங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் தெரியலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு. அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா. மல்லியோட இந்த ஒரு குணத்தால வெண்பா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா கூட அவளோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க கேட்குறாங்க, என்ன ஆச்சு இன்னும் உங்க அம்மா வரவே இல்லை, உங்க அம்மாவுக்கு மேல பாசமே இல்லை, நான் தான் சொன்னல அன்னைக்கே, அவங்க வரமாட்டாங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வெண்பா ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க டீச்சர் வராங்க. எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நீ ஏன் பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வெண்பா சொல்றாங்க, எங்க அம்மா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் வரல, அவங்ககிட்ட ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்தாதான் என்னால் கலந்துக்க முடியும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம டீச்சரும் மல்லிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே 4 ரிங் அடிக்குதுங்க. அடிச்ச உடனே மல்லி மொபைலை பாக்குறா. அதுல வந்து வெண்பா மிஸ் அப்படின்னு மல்லி சேவ் பண்ணியிருக்காங்க நம்பரை. அதனால நம்பர் எனக்கு தெரியலிங்க. நம்பர் தெரிஞ்சுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நேம் மட்டும் தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம மல்லியும் அட்டன் பண்ணலை. இதனால நம்ம டீச்சர், உங்க அம்மாவுக்கு மேல அக்கறையே இல்லை, அதனால தான் நான் கால் பண்ணி எடுக்கல, ரெண்டு முறை பண்ணிட்டேன், என்ன பண்றது, உன்னை ஒழுங்கா அவங்க பாத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் ரொம்ப கோவமா பேசிடுறாங்க. இதை கேட்டா வெண்பாவோ, இல்லை அவங்க எடுப்பாங்க, இன்னொரு முறை பண்ணுங்க, வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட டீச்சரும் இதுக்கு மேல எனக்கு நம்பிக்கை இல்லை வருவாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ நீ பேசுனது போதும், சரி வா, ட்ரெஸ் தான் இல்லை, பர்ஃபார்மன்ஸாவது கரெக்டாக பண்ணு, என்ன பேச வரியோ அதை பேசு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம வெண்பாவோ தயக்கத்தோட அப்படியே எழுந்து போயிட்டு ஸ்டேஜில் நிற்கிறாங்க. முன்னாடி போர்டு முன்னாடி நின்றுட்டு அச்சமெல்ல ஏய் அப்படின்னு முக்குறாங்க. ஏன்னு கேட்டீங்களா, அவங்களுக்கு அப்படியே ஸ்டக் ஆகுதுங்க. மல்லி வரல இல்லையா, அதனால என்ன பேசுறதுன்னு தெரியல. அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்றதுக்கு பதிலாக ஆச்சு ஆச்சு ஆச்சுங்கிறாங்க. இதை கேட்டு எல்லா பசங்களும் சிரிக்கிறாங்க. இதனால ரொம்ப மூட் அவுட் ஆன நம்ம வெண்பாவோ அழுதுகிட்டே போய் சேர்ல உட்காந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் கேலி பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் முடியுதுங்க. அவளை ஏத்திட்டு ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம மல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. வெண்பா அப்படின்னு போறா. உடனே நம்ம வெண்பாவோ, எனக்கு மல்லி அம்மா வேணாம், நீங்க வராதனால இன்னைக்கு ஸ்கூல்ல நீங்க ஃபுல்லா எனக்கு அசிங்கமா போச்சு, ஒரே அவமானமா போச்சு, இனிமே நீங்க எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறா. மல்லியோட அப்பா வராரு, டாடா. அவர்கிட்டயும் இனிமே எனக்கு மல்லி அம்மா வேணாம், இவங்க எனக்கு தேவையே இல்லை, அவங்களை அமைச்சிருங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜய் லைட்டா ஃபீல் ஆகுறாரு. மல்லிக்கு ஒரே சந்தோஷம் ஒரு பக்கம், சோகம் ஒரு பக்கம். மல்லியை வெண்பாவை பிரியுறமேன்னு மல்லிக்கு சோகம், பிளஸ் சொன்னபடி இன்னைக்கே வரைக்கும் வச்சுட்டு வீட்டை விட்டு போறாங்களேன்னு ஒரு சந்தோஷம். என்னவாங்க, மல்லியும் வெண்பாவும் பிரிஞ்சிடுவாங்க. ஓகே, யார் யார் என்னோட சீரியலை பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ லைக் பண்ணலையோ பண்ணிடுங்க. மெயினாக இது என்னோட சீரியல் கிடையாது, சரிகமா டிவி ஷோஸோடது. இருந்தாலும் நான் என்னோடதுன்னு சொல்லிக்கிறேன், வேறு வழி இல்லை. டாடா, சி, பாய்.